வெற்றிகரமான சத்தியம். ஓய்வு நாள், செப்டம்பர் 19. விசுவாசத்தில் இளைப்பாறுதல். அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். எபிரேயர் 4:10. எந்த நாடுகளில் மக்கள் அதிக நேரம் வேலை செய்கிறார்கள்? ஓர் ஆய்வறிக்கையின்படி ஜெர்மானியர்கள் சராசரியாக வாரத்திற்கு 28 மணி நேரம் வேலை செய்கிறார்கள். வேலை நேரம் குறைவாக இருக்கிற நாடுகளில் நெதர்லாந்து, நார்வே, டென்மார்க், பிரான்ஸ் நாடுகளும் அடங்கும். மிகவும் கடினமாக உழைக்கிற மக்களுள்ள நாடு மெக்சிகோ. அங்கு சராசரியாக வாரத்திற்கு 43 மணி நேரம் வேலை செய்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் கோஸ்டா ரிகா உள்ளது. அதைத் தொடர்ந்து தென்கொரியா, கிரீஸ், சிலி, ரஷ்யா உள்ளன. அமெரிக்காவில் சராசரி வேலை நேரம் வாரத்திற்கு 34 மணி நேரத்திற்கும் சற்று அதிகமாக உள்ளது. ஓய்வு நாள் பற்றி சிருஷ்டிப்பின் போதும் சிலுவையில் சொல்கிற வார்த்தைகளுக்கும் இடையேயான ஒற்றுமையை கவனித்திருக்கிறீர்களா? இரண்டிலும் வேலை முடிந்து ஓய்வெடுப்பதாக சொல்லப்படுகிறது. இவ்வாறே வானமும் பூமியும் அவைகளின் சேனையும் முடிந்தது. ஆதியாகமம் 2:1. இயேசு முடிந்தது என்று சொல்லி தலையை சாய்த்து ஆவியை ஒப்பு கொடுத்தார். யோவான் 19:30. தேவன் உலகத்தை சிருஷ்டிக்கிற வேலையை செய்து முடித்த போது ஓய்வு நாளில் ஓய்ந்திருந்தார். அதேபோல் இயேசு மீட்பின் வேலையை நிறைவேற்றி முடித்த பிறகு ஓய்வு நாளில் கல்லறையில் ஓய்வெடுத்தார். ஓய்வு நாளானது சிருஷ்டிப்பிலும் மீட்பிலும் கிறிஸ்து செய்து முடித்த கிரியையில் இளைப்பாறுதல் வருகிறது. அது கிரியைகளால் நீதியை சம்பாதிக்க முயலுகிற கிரியைத்துவ முயற்சி அல்ல. ஓய்வு நாளின் மெய்யான சாராம்சம் நம் வேலையை நிறுத்தி இயேசு நமக்காக செய்த கிரியையை நினைவு கூறுவதாகும். அவருடைய இளைப்பாறுதலில் பிரவேசித்தவன் தேவன் தம்முடைய கிரியைகளை முடித்து ஓய்ந்தது போல தானும் தன் கிரியைகளை முடித்து ஓய்ந்திருப்பான். எபிரேயர் 4:10. விசுவாசத்தினால் நீதிமான்களாக்கப்படுகிறோம் என்பதை ஓய்வு நாள் வலியுறுத்துகிறது. இந்த ஆவிக்குரிய இளைப்பாறுதலை தேவன் இஸ்ரவேல் தேசத்திற்கு கொடுத்திருந்தார். ஆனால் ஒரு தேசமாக அதில் பிரவேசிக்க அவர்கள் தவறிவிட்டார்கள். ஆனால் இப்போது மனுக்குலம் முழுவதற்கும் அந்த வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். எபிரேயர் 4:9 மற்றும் 10 மற்றும் 7 வசனங்கள். செயலில் காட்டுங்கள். இளைப்பாறுதலை நீங்கள் அனுபவித்த ஒரு காலகட்டத்தை யோசித்து பாருங்கள். எங்கே அந்த அனுபவம் கிடைத்தது?
ஆழமான ஆராய்ச்சிக்கு மத்தேயு 11:28, எபிரேயர் 4:1 முதல் 10 வரை உள்ள வசனங்களும், வெளிப்படுத்தல் 14:11 வசனம். ஆமேன்.